நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் பேபி நான் எதுக்காக டென்ஷன் ஆகுற என்று கூலாக சொன்னான் விக்ரம் சாதாரணமாக இருப்பதை பார்த்த சுரபிக்கு பிபி எகிரியது அங்கிருந்த அனைவரும் அவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தனர் ஆனால் அவர்கள் யாரையும் கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து புறப்பட்டனர் சுரபியும் விக்ரமும் வீட்டிற்கு வந்தபோது ரேணுகா சரவணன் இருவரும் அவர்களுக்காக பதட்டத்துடன் காத்திருப்பதை பார்த்தனர் அவர்கள் இருவரையும் பார்த்ததும் உடனடியாக எழுந்தவர்கள் அவர்கள் அருகே சென்றனர் என்னாச்சு சுரபி நீ செஞ்ச நகை எப்படி காணாம போச்சு டே விக்ரம் உனக்கு நகை டிசைன் பற்றி தான் எதுவும் தெரியாது அந்த நகையை பத்திரமா பாத்துக்க கூடவா தெரியாது இது என் பொண்ணுக்கு கிடைச்ச எவ்வளவு பெரிய சான்ஸ் இப்படி நாசமா போச்சு என் பொண்ணு வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படணும்னு அந்த ஆண்டவன் அவ தலையில எழுதிட்டான் போல என்று ரேணுகா புலம்பினார் அட எதுக்காக மாமியார் இப்போ ஒப்பாரி வைக்கிறீங்க இதெல்லாம் சின்ன விஷயம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கூலாருங்க என்று விக்ரம் சொன்னான் என்னது இது சின்ன விஷயமா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை காணாமல் போயிருக்கு இதை போய் சின்ன விஷயம்னு சொல்கிற மாப்ள நீங்க தானே என் பொண்ணோட அசிஸ்டண்டாக அங்கே இருக்கீங்க இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே சுரபி டிசைன் பண்ண நகையை அவளோட அசிஸ்டன்ட் தான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அந்த ஒரு வேலையை கூட இவனால் உருப்படியாக பண்ண முடியல சரி நகை தான் தொலைஞ்சு போச்சு அப்புறம் என்ன பண்ணியிருக்கணும் அதுக்காக எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு பிரச்சனையை பெருசு பண்ணாமல் இருக்கிறத விட்டுட்டு நாளைக்கு எக்ஸிபிஷனில் அந்த நகையை வைப்போம்னு இவன் எல்லார் முன்னாடியும் சொல்லியிருக்கான் இப்போ எங்கிருந்து அந்த நகையை கண்டுபிடிக்கிறது அது திடீர்னு வானத்திலிருந்து துப்புக்கட்டின்னு குதிக்குமா என்ன என்று ரேணுகா கோபமாக கேட்டார் அம்மா ப்ளீஸ் டென்ஷன் ஆகாதீங்க அப்புறம் உங்களுக்கு தான் உடம்புக்கு முடியாமல் போய்டும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை என்று சுரபி சொன்னால் இங்கே பாரு சுரபி நீ மட்டும்தான் எங்களோட ஒரே நம்பிக்கை இந்த எக்ஸிபிஷன் தான் உன்னுடைய திறமையை நிரூபிக்க உனக்கு கிடைச்ச ஒரே சான்ஸ் இதை மட்டும் நீ மிஸ் பண்ணிட்ட உன்னை அவங்க வேலையை விட்டு மட்டும் தூக்க மாட்டாங்க இனி ஜோதி டவர்ஸில் கால் வைக்க முடியாதபடி பண்ணிவிடுவாங்க என்று ரேணுகா கவலையுடன் சொன்னார் உன்னை வேலையை விட்டு தூக்கினாலும் பரவாயில்ல உன்னால் டேரக்டராக இருக்க முடியலனாலும் பரவாயில்ல ஆனால் இவ்வளவு காஸ்ட்லியான நகை எக்ஸிபிஷனுக்கு முந்தின நாள் காணாமல் போனது வெளியில் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிடும் கம்பெனியோட பேரு கெட்டு போயிடும் அதுக்கு பிறகு இந்த கம்பெனி புருஷோத்தமன் குடும்பத்தோட கையில இருந்து கம்ப்ளீட்டா போயிடும் அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்று சரவணன் சொன்னார் அது சரி நீ எப்படி பிஎம்டபிள்யூ கார் வாங்கினேன் என்று ரேணுகா கேட்டார் அதை நான் வாங்கலாமா விக்ரம் தான் வாங்கினான் என்று சுரபி சொன்னாள் நீ வச்சிருக்க அந்த ஜூஸ் கடையில் சம்பாதிச்சு நீ பிஎம்டபிள்யூ கார் வாங்கின இதை நாங்கள் நம்பணும் ஏய் உண்மையே சொல்லு நகை காணாமல் போனதுக்கும் உனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்று கேட்டார் அப்போது செய்தான் எனவே விக்ரம் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான் ராக்கெட் ராஜாவிற்கு செய்தவன் இந்த பிரச்சனையை பற்றி சொன்னான் சார் எனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியும் என்று ராக்கெட் ராஜா சொன்னான் அப்படியா நல்லதா போச்சு இந்த திருட்டுக்கு பின்னாடி யாரால இருக்காங்க என்று விக்ரம் கேட்டான் சங்கர் சார் அவர்தான் பக்கத்து ஸ்டேட்ல இருந்து இந்த வேலை பாக்குறவங்களை இறக்கி நகைய திருட வச்சிருக்காரு என்று ராக்கெட் ராஜா சொன்னான் சரி நான் உன்னதான் பார்க்க வந்துகிட்டு இருக்கேன் நீ எங்கேயும் போயிடாத அங்கேயே இரு என்று விக்ரம் போனை கட் செய்தான் அடுத்த கால் மணி நேரத்தில் விக்ரம் ராக்கெட் ராஜாவின் இடத்தில் இருந்தான் சார் நீங்க சொன்னபடி நான் விசாரிச்சிட்டேன் ஷங்கர் ராகுல் ரெண்டு பேரும் ரீசெண்டா யார் யாரை மீட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் டைகர் தயான்றவன் தான் இந்த திருட்டை பண்ணியிருக்கான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஷங்கர் அவன ராஜஸ்தான்ல மீட் பண்ணியிருக்காரு அவன் மகாராஷ்டிராவில் பல இடத்துல திருடினதா போலீஸ் ரெக்கார்டில் இருக்குது நான் நகையை திருப்பி கொடுக்க சொல்லி டைகர் தயா கிட்ட பேச என் ஆட்களை அனுப்புனேன் என்று ராக்கெட் ராஜா சொன்னான் ராக்கெட் ராஜா சொன்னதை கேட்ட விக்ரம் எதுவும் சொல்லவில்லை மேலே சொல்லுமாறு சைகை செய்தான் ஆனால் சார் இப்போ பிரச்சனை என்னன்னா என் எதிரி டேவிட் டைகர் தயாக்கு சப்போர்ட் பண்ணுறான் என் ஆளுங்க டைகர் தயாவை நெருங்கிட்டாங்க டேவிட்டை பற்றி பேசும்போது அவன் கண்களில் அதீத வெறுப்பு தெரிவதை விக்ரம் பார்த்தான் நான் டேவிட் கிட்ட பேசணும் சீக்கிரம் ஒரு மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணு என்று விக்ரம் சொன்னான் சார் அவ நம்ம இடத்துக்கு வரமாட்டான் அவங்ககிட்ட பேசணும்னா நாம தான் அங்கே போகணும் என்று ராக்கெட் ராஜா சொன்னான் என்ன ராக்கெட் ராஜா அங்கே வர பயமா இருக்கா என்று விக்ரம் கேட்டான் உண்மை அதுதான் சார் அங்கே வர எனக்கு சுத்தமாக தைரியம் இல்லை ஆனால் நீங்க கூப்பிட்டு எப்படி வராமல் இருப்பேன் நான் கண்டிப்பாக வரேன் சார் என்று ராக்கெட் ராஜா சொன்னான் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர்கள் இருவரும் டேவிட்டின் இடத்தில் இருந்தனர் டேவிட் இருக்கும் இடம் ஒரு பழைய தொழிற்சாலை போல தெரிந்தது உள்ளே பழைய இரும்புகள் அனைத்தும் ஆங்காங்கே சிதறி கிடந்தன அப்போது அங்கு வந்த டேவிட் என்ன ராக்கெட் ராஜா எப்படி இருக்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சௌக்கியமா என்று கேட்டான் நீங்க பார்ப்பா நீ அங்கிட்ட விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை நேரடியா விஷயத்துக்கு வா நான் இங்க உன் கூட சண்டை போட வரல நீ புடிச்சு வச்சிருக்க என் ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன் ஒழுங்கா அவங்களை என் கூட என்று ராக்கெட் ராஜா சொன்னான் அப்படியா நீ சண்டை போட வரலா எதுக்காக உன் கூட ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்க என்று டேவிட் கேட்டான் உன்னை பார்க்க வரும்போது வெறுங்கைய வீசிட்டு வர முடியுமா என்ன நானும் முன்னேற்பாடோட தானே வரணும் என்று ராக்கெட் ராஜா கேட்டான் ஓ அப்படியா என்று டேவிட் டேய் ராக்கெட் ராஜாவோட ஆளுங்களை விடுங்கடா என்று தன் ஆட்களிடம் சொன்னான் அவன் கட்டளையிட்டதும் இட்டதும் டேவிட்டின் ஆட்கள் ஒரு ஆறைக்குள் சென்று ராக்கெட் ராஜாவின் ஆட்களை அழைத்து வந்தனர் இங்கு பாரு கொஞ்ச நாளா நீ என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்த ஆனா இப்போ திரும்பவும் நீ உன் ஆட்களை என் இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்க அதனாலதான் நான் அவங்களை பிடிச்சு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு சரி உன் ஆட்களை கூட்டிட்டு கிளம்பு என்று கூலாக சொன்ன டேவிட் அது சரி உன் பக்கத்துல இருக்கிற ஆள் யாரு என்று கேட்டான் அவரோட வேலைக்காக தான் நான் என் ஆட்களை உன் இடத்துக்கு அனுப்புனேன் என்று ராக்கெட் ராஜா சொன்னான் டைகர் தயாக்காகவா என்று டேவிட் கேட்டான் அதுவரை அமைதியாக இருந்த விக்ரம் டைகர் தயா எங்க என்றான் டைகர் தயா இங்க வா உன்னை பார்க்க கெஸ்ட் வந்திருக்காங்க கொஞ்சம் வெளியில வந்து உன் முகத்தை அவங்க கிட்ட காட்டிட்டு போ என்று டேவிட் சத்தமாக சொன்னான் அப்போது அங்க வந்த ஒருவன் நான் தான் டைகர் தயா என்றான் அவனை அடித்து சாய்க்க விக்ரமிற்கு அதிக நேரம் எடுக்காது ஆனால் அவன் இந்த விஷயத்தை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று நினைத்தான் நீதான் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியில இருந்து கிங் ஆஃப் தி வேர்ல்ட திருடினியா என்று விக்ரம் கேட்டான் இந்த பிரச்சனையை சண்டை இல்லாமல் சுமுகமாக தீர்ப்பதற்காக விக்ரம் தன்னை தானே தாழ்த்திக்கொள்ள கொள்ள வேண்டி இருந்தது நீ எதுக்காக இப்போ அந்த நகையை பத்தி விசாரிக்கிற அதை பத்தி கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்று டைகர் தயா கேட்டான் டே தயா வாய அடக்கி பேசு இவர் எனக்கு குரு காட்ஃபாதர் எல்லாமே என்று ராக்கெட் ராஜா பெருமையாக சொன்னான் அவன் அவ்வாறு சொன்னதும் டேவிட் விக்ரமை சந்தேகத்துடன் பார்த்தான் கிங் ஆஃப் தி வேர்ல்டு உங்ககிட்ட இருக்கா இல்லையா அதுக்கு மட்டும் பதில் சொல்லு விக்ரமிற்கும் அந்த நகைக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்த டேவிட் பின்னர் சத்தமாக சிரித்தான் எந்த வேலை வெட்டிக்கு போகாம பொண்டாட்டி வீட்டில் வீட்டோட மருமகனாக இருக்கிற புருஷோத்தமன் குடும்பத்தோட மருமகன் நீதானே எவ்வளவு தைரியம் இருந்தால் என் இடத்துக்கே வந்து நீ இப்படி பேசுவ என்று டேவிட் கேட்டான் விடுப்பா இவங்கிட்ட உண்மையை சொல்றதால என்ன ஆகிட போகுது என்று டேவிட்டிடம் சொன்ன டைகர் தயா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சங்கர் என்கிட்ட அந்த நகையை திருடி என்னையே அதை வச்சுக்க சொன்னான் ரிஸ்க் கம்மி லாபம் அதிகம்னு நினச்சி அதுக்கு ஒத்துக்கிட்டு நான் தான் அந்த நகையை ஆட்டையை போட்டுட்டேன் அவ்வளவுதான் என்றான் பின்னர் ராக்கெட் ராஜாவை ஆச்சரியத்துடன் பார்த்தவன் ஏன்பா ராஜா நீ எவ்வளோ பெரிய ஆளு இந்த மொத்த ஸ்டேட்டையும் கண்ட்ரோலில் வச்சிருக்கவன் நீ போய் இவனுக்கு பயப்படலாமா இவன் போய் உன்னோட குருன்னு சொல்ற உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்றான் விக்ரம் கோபத்தை கட்டுப்படுத்தி தன் கைகளை முறுக்கினான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது